Hi friends, good morning, welcome to my channel. என்ன என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லாம் வேலை பார்த்துட்ருப்பீங்க. நானும் வேலை தான் பார்த்துட்ருக்கேன். இப்போ தான் வாக்கிங் முடிச்சுட்டு வந்தேன். டீ வச்சு குடிச்சிட்டு குளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லலான்னு, அதுதான் இந்த வீடியோ. என்ன விஷயம்னா, இருங்க காமிக்கிறேன். இந்த ரோஸ்மேரி வாட்டர் இருக்குது இல்லையா, நான் வந்து இதை ஒரு ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. முடி கொட்டுறது கொஞ்சம் ரொம்ப நின்று இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அப்படியே தலை வாரினா அப்படியே கொத்து கொத்தாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்படியே அவ்வளோ முடி எனக்கு கொட்டிடுச்சு. இது யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிருக்கு, நல்லா இருக்குது. இது வந்து நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு ஒரு ரிசல்ட், நல்ல ரிசல்ட் வந்தால் சொல்லணும் இல்லையா. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லான் தான் நான் இத்தனை நாள் இது சொல்லலை. உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ரிசல்ட்டு நல்லா கொடுக்குது. பாருங்கள், குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம நல்லா தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கணும். இருங்க காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து நான் நேற்றே நான் எண்ணெய் நிறைய வச்சுட்டேன். இப்போ வந்து இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சம் அப்படியே நம்ம ஒரு மசாஜ் மாதிரி நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா இப்படி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இது வந்து நான் ஒரு பாட்டில் வாங்கினேன். பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இப்போது மூணு டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட மூணாவது டைம் இது. ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ஓகேவா? ரொம்ப நல்லா இருக்குது, ரிசல்ட்டு நல்லா இருக்குது. அதுக்காக தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். நல்லா இப்படி போட்டுட்டு நல்லா இப்படி முடியலெல்லாமும் நல்லா போடுங்க. நான் கூட இது என்னவோ நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இப்போ ஒரு பதினஞ்சு நாளாக போடல, அதுக்கு முன்னாடி போட்டேன். இப்போ இது மூணாவது முறை போட்டுட்ருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க நல்லா. இல்லை நீங்கள் நைட்டு படுக்கும்போது கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்ப்ரே பண்ணிட்டு காலையில் எழுந்து குளிச்சிக்கலாம். இந்த கொஞ்சம் இங்கெல்லாம் எனக்கு முடி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு பாருங்கள், இப்போல்லாம் வந்துடுச்சு. நான் கூட இது அவங்க விளம்பரம் பண்ணிகிட்ருக்கும்போது எப்படி இருக்குமோன்னு யோசித்தேன், ஆனால் நல்லாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை சொல்லலாம் தான் இந்த வீடியோ. ஓகேவா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒன்றும் இது விளம்பரம்லாம் பண்ணல, இது நல்லா இருக்குது, அதனால உங்களுக்கு நான் சொன்னேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் இன்னும் அடுத்த வேலையை பார்க்கணும். வீடு துடைக்கணும், பாத்திரம் கழுவணும், எக்கச்சக்கமான வேலை கிடக்குது. அதனால் அதை போய் பார்க்குறேன். ஓகே பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.